ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம சித்தையன்கோட்டை அருகே ஒரு 22 சென்டு, அதாவது முன்னாடி ஃப்ரண்டேஜில் இருந்த மெயின் ரோட்டில் இருந்த 3 இடமும் முடிந்து விட்டது. பேக்கில் வந்து ஒரு கட் ரோடு பேஸில், அதுவும் ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட்டு, நல்ல ஒரு தரமான செவ்வல் மண் சார்ந்த 22 சென்டு பிளாட்டு விற்பனை. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனரு, கையெழுத்து 3 கையெழுத்து. இடம் வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குது. நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோடு பேஸில் வரைக்கும் இடம் கிடக்கு. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. இந்த இடத்துக்கு விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டு வந்து 2,50,000 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு அங்கே முன்னாடி காமிக்கணும் பார்த்தீங்களா, தேனி திண்டுக்கல் செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து இந்த கட் ரோடு. இது ஆப்போசிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மெடிக்கல் காலேஜ். பக்கத்தில் ஒரு மெட்ரிக் ஸ்கூல் ஒன்று இருக்குது. நல்ல ஒரு தரமான இடம். பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கில் போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரலாம். இப்போ வந்து சென்டில் 2 லட்சம் 2.5 லட்சம்ன்றது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சிம்பிள் தான். இருந்தாலும் பார்க்குறவங்க பாருங்கள், பார்த்துட்டு இந்த இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 22 சென்டு, அதுக்கடுத்து 20 சென்டு, அதுக்கடுத்து 20 சென்டு, மொத்தம் 3 பிளாட்டு இருக்குது விற்பனைக்கு. உங்களுக்கு எந்த பிளாட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். 3 பிளாட்டுமே 22 சென்டு குறையில்லாமல் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். பார்த்தீங்கன்னா தெரியும், தார் ரோடு மெயின் ரோடு, அந்த வண்டி போகிறது பூரா மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு. இன்றைக்கி இந்த மாதிரி நிறையா இருந்தாங்க. முன்னாடி இருந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 62 சென்ட் முடிஞ்சிருச்சு. அதுலேயே ஒரு 50 50 சென்ட் 2 இருந்துச்சு, அதுவும் முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 22 சென்ட் 3 இது இருக்குது, ஒரு 20 சென்ட் ஒன்று இருக்குது. இதை பாருங்கள், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்ந்து எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த விசிட் பண்ணுறேன், நேரடியாக பேசி விலையை குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விலை அது வந்து நிரந்தரம் கிடையாது.
பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. கட் ரோடுக்கும் அந்த மெயின் ரோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 50 அடி 60 அடி தூரத்தில் தான் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாங்கி நம்ம ஒரு பேக்கரியோ இல்லை ஏதோ ஒரு டீ ஸ்டாலோ இல்லை நம்ம ஏதாவது வாங்கி இந்த இடத்த பிற்காலத்துக்கு கொஞ்சம் விலை ஏற விட்டு விற்கிறதுக்கோ நல்ல தோதான இடம்தான். ஏன்னா இது அந்த மாதிரி மெயின் ரோட்லேயே இருக்குது. பக்கத்தில் அந்த மெடிக்கல் காலேஜ் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நாள்லாம் பார்த்தீங்கன்னா விலை தாறுமாறாக போயிடும். இதுக்கு இந்த மெடிக்கல் காலேஜுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா போயிட்டுருக்குது. அப்ரூவ்டு பிளாட்டு. இது வந்து அப்ரூவ்டு இல்லாதது. பார்த்தீங்கன்னா இது வந்து அக்ரிலேண்டு மாதிரி பிரித்து பிரித்து விற்கிறாங்க. நன்றி.